Mirchi Senthil அவர்கள் விஜய் தொலைக்காட்சியில் ஆரம்பத்தில் சரவணன் மீனாட்சி சீரியல் நடித்து ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆனார். அண்ட் இப்போ வந்து ஜீ தமிழில் அண்ணா சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. இவரை தெரியாதவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அண்ட் இப்போது புதுசாக ஒரு வெப் சீரிஸில் வந்து நடிக்க இருக்கார். அதுவும் அந்த வெப் சீரிஸை வந்து தாய் கிரியேஷன்ஸ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த வெப் சீரிஸ் பேர் வந்து காக்கி சட்டை. இதில் மிர்ச்சி செந்திலுக்கு ஜோடியாக யார் நடிக்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஆக்ட்ரஸ் shabhana அவர்கள் தான். அதாவது நம்ம செம்பருத்தி shabhana அவர்கள் தான் வந்து நடிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் mirchi senthil அண்ட் shabhana இந்த ஒரு பேர் வந்து ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரொம்ப நாட்களாக ஷபானாவை ரொம்ப மிஸ் பண்ணுறோன்ற மாதிரி அவங்க ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது காக்கி சட்டை வெப் சீரிஸ் மூலியமாக இவங்க ரெண்டு பேரும் பேர் பண்ணுறது ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாகவும் பிடிச்சும் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.